மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரைத் தொழுதிடுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
ஆண்டவர் எனக்குச் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுவேன். ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்பிற்குரியது. அவரது பார்வையில் மிக மதிப்பிற்குரியது.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன், நான் உம் பணியாள், உம் அடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, DhinamOruThirupadal என்கிற நிகழ்வு வாயிலாக இதோ இந்த நாளின் திருப்பாடலை சிந்திக்க உங்களோடு இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீட்புக்காக கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவருடைய பெயரை தொழுதிடுவேன் என்ற தலைப்பின் கீழாக திருப்பாடல் 116 தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கிறது. இதோ இந்த திருப்பாடல் தன்னகத்தை 19 வசனங்களை கொண்டதாக இருக்கிறது. முதல் 2 வசனங்கள் ஆண்டவர் என்னுடைய மன்றாட்டை கேட்டருளினார் என்பதை வெளிப்படுத்துகிறது. 3, 4 ஆகிய இந்த 2 வசனங்கள் இதோ சாவின் கயிறுகள், துன்பங்கள், துன்ப முடிச்சுகள் என்னை கட்டி கொண்டிருக்கின்றன என்கிற, இதிலிருந்து நான் எப்படி வெளிவர வேண்டும் என்ற ஆண்டவரை நோக்கிய மன்றாட்டாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து 5-11 வரை உள்ள வசனங்கள் மிக அழகாக ஆண்டவர் என்னை விடுவித்தருளினார் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு மூலக்கூறாக இருப்பதை பார்க்கிறோம். மீதி 12-19 வரை உள்ள வசனங்கள் நீயும் நானும் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும், மீட்பிற்காக, ஆண்டவர் என்னை மீட்டதற்காக மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரை தொழுதேத்த வேண்டும், ஆண்டவரை புகழ்ந்தேத்த வேண்டும், ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி அவரை புகழ வேண்டும் என்கிற ஆழமான கருத்தை வெளிப்படுத்துகிறது. அன்புக்குரியவர்களே, இதோ இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வாழ்நாளில இந்த திருப்பாடலை ஒரு புகழ்ச்சி பாடலாக திரு வழிபாட்டினுடைய தொடக்கத்திலே அவர்கள் இதை பாடினார்கள். ஏன் என்று சொன்னால் ஆண்டவர் அவர்களுக்கு செய்த எல்லாவற்றையும் நினைவு கொண்டு இதை அவர்கள் பாடினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதோ என்னென்ன சாவின் கயிறுகள் அவர்களை அமிழ்த்து கொண்டிருந்தது என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். எத்தனை எத்தனை கஷ்டங்களில் அவர்கள் மாட்டினார்கள். இதோ இந்த திருப்பாடல் இவர்கள் பாபிலோனிய தலையை குறிப்பிடுகிறதை சுட்டி காட்டுகிறது. பாபிலோனிய தலையிலிருந்து அவர்கள் மீண்டு வந்ததை சுட்டி காட்டுகிறது. இதோ ஒவ்வொரு முறையும் கடவுளை எதிர்த்து இவர்கள் பாவம் செய்கிற பொழுதெல்லாம் கடவுள் இவர்களை தண்டிக்க நினைக்கிறார். இதோ நீங்கள் பாவம் செய்கிறீர்கள் என்று அவர்களுக்கு சுட்டி காட்ட நினைக்கிறார். இதோ என்னை விட்டு பிரிந்து போகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். இதோ பல நேரத்தில் எடுத்தவுடன் மிகப்பெரிய ஒரு ஆழிக்குள்ளாகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ளாகவோ நாம் மாட்டிவிடப் போவது கிடையாது. ஆனால் இஸ்ரேல் மக்கள் அதை போலவே கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் இது நல்லா இருக்கே நல்லா இருக்கே என்று சொல்லி நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாய் பாவங்களுக்குள்ளாய் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். நம்முடைய அற்ப பாவங்கள் நம்மை சாவான பாவத்திற்கு இட்டு செல்வதைப் போல இதோ இஸ்ரேல் மக்கள் சின்ன சின்னதாய் கொஞ்சம் கொஞ்சமாய் ஆண்டவரை விட்டு திரும்பி ஆண்டவருக்கு நேர் எதிராய் மாறிப்போகிறதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவேதான் அவர்கள் மிக அழகாய் இந்த வார்த்தையை சொல்கிறார்கள், சாவின் கயிறுகள் என் கழுத்தை நெருக்கின்றன, சாவின் கயிறுகளுக்குள்ளால் சிக்கிக்கொண்டோம், துன்ப முடிச்சுகளுக்குள்ளால் அதை அவிழ்க்கவே முடியாமல் மாட்டிக்கொண்டோம், ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லி அவர்களுடைய மன்றாட்டை நாம் கேட்கிறோம். நாமும் அப்படித்தான் பல நேரங்களில் சின்ன சின்ன காரியங்களில் மெதுவாய் மெதுவாய் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் சென்று மிக ஆழமாய் பாவத்திற்குள்ளாய் ஆண்டவரை விட்டு தூர சென்று இனி என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே என்ற ஒரு சூழ்நிலையில் நாம் மாட்டிக்கொள்கிற இந்த நிலையை இந்த திருப்பாடல் வெளிக்காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்வில் நினைத்து பாருங்கள், ஒருவேளை அத்தகைய ஒரு பிரச்சனை, எல்லா பக்கமும் நம்மை போட்டு அமிழ்த்துகிற ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், திருப்பாடல் 116 எடுத்து வாசியுங்கள். துன்ப முடிச்சுகளை, துன்ப கயிறுகளை ஆண்டவர் மிக அழகாய் அவிழ்த்து நம்மை விடுவிக்கிறார் என்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கிறது. அப்படிப்பட்ட இந்த திருப்பாடல் மிக அழகான இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வாழ்வை நினைத்து பார்க்க உதவியதாய் இருந்தது. அவர்கள் மீண்டும் பாபிலோனியத்திலிருந்து திரும்பி வருகிற பொழுது, அந்த அடிமை தலையை விட்டு மீண்டும் வருகிற பொழுது, மீண்டும் அவர்கள் புதிய ஆலயத்தை கட்டி ஆண்டவரை வழிபட அவர்கள் தயாரான பொழுது, இதோ இனி ஆண்டவரை விட்டு ஒருபோதும் நாங்கள் பிரிந்து போக மாட்டோம், இதோ ஆண்டவரோடு நாங்கள் எந்நாளும் ஒன்றித்திருப்போம் என்ற அந்த ஒரு மனநிலையில், இதோ நாங்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும், ஆண்டவரை விட்டு எவ்வளவு தூரம் நாங்கள் பிரிந்து சென்றாலும், ஆண்டவர் எங்கள் மீது கொண்டிருக்கிற அளவு கடந்த அன்பிற்கு, நான் ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கேட்டால் ஓடி வந்து கரம் பிடித்து எங்களை தூக்கி எங்களை காப்பாற்றுகிற அந்த ஆண்டவருடைய அந்த அளவு கடந்த அன்பிற்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்ற வார்த்தைக்கு மிக அழகாக மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம் என்கிற அந்த இஸ்ரேல் மக்களின் அழகான ஒரு மனநிலையை இன்று நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று திரு அவை எதிர்பார்க்கிறது. ஏன் என்று சொன்னால், நாம் பல நேரங்களில் பல்வேறு சூழ்நிலைகளில் சிக்கிக்கொள்கிறோம். என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிற அந்த வேளைகளில் ஆண்டவர் அவரே நமக்கு அடைக்கலமாய், அவரே நமது கற்பாறையாய், அவரே நம்மை காக்கிற கடவுளாய், அவரே நம்முடைய மீட்பராய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுப்போம். ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம். ஆண்டவர் இதுவரை எனக்கு செய்த நன்மைகளை நினைத்து மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுப்போம். ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி கூப்பிடுவோம். ஆண்டவர் எனக்கு கொடுத்த சாவின் கயிறுகள் பல்வேறு நோய்களாய் இருக்கலாம். அந்த நோய்கள் என் உடலை போட்டு தாக்கலாம். அடுத்து என்ன செய்ய முடியும் என்பதை நமக்கு சுட்டிக்காட்ட முடியாமல், அடுத்து நான் ஒன்றுமே முடியாது, ஒன்றும் செய்ய இயலாது என்ற ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கலாம். இதோ அந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் என்னை விடுவிப்பார் என்கிற ஆழமான நம்பிக்கையில மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுப்போம். ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி எப்பொழுதும் ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம். ஜெபிப்போமா?
ஆற்றலின் நாயகனே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். எத்தகைய துன்பம் வந்தாலும் எல்லா துன்ப வேளையிலும் நீர் உடன் இருக்கிறீர். இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் நான் அஞ்சிடேன். ஆண்டவரே, நீர் என்னை காக்கிற கடவுள், என்னை வழிநடத்துகிற கடவுள், என்னை படைத்த கடவுள், என்னை இந்நாளும் ஒவ்வொரு நாளும் பராமரிக்கிற கடவுள் என்பதை முழுவதாய் உணர்ந்து ஆண்டவரே, மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து உம்முடைய திருப்பெயரை சொல்லி உம்மை புகழ்ந்தேத்திட எங்களுக்கு வரம் தாங்க. ஒவ்வொரு நாளும் அத்தகைய மனநிலையில் வாழ இந்த நாளை நிறைவான நாளை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.